வணக்கம் Puratchikayal நேயர்களுக்கு. மீன்பிடி தடைக்காலம். இந்த மீன்பிடி தடைக்காலம் எதுக்காக கொண்டு வந்தாங்க, இந்த கொண்டு வந்ததோட நோக்கம் வந்து எந்த அளவுக்கு மீனவ மக்களுக்கு பயனாக இருந்தது, இது போன்ற விஷயங்களை வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம்ன்றது 2001ஆம் ஆண்டு வந்து நடைமுறைக்கு வந்தது. இது நடைமுறைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா விசைப்படகுகள் வந்து 45 நாட்கள் மீன்பிடி தொழிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஆனால் மீன் வளம் பெருக்க, மீன் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய அந்த காலகட்டத்தில் இந்த மீன்பிடி தடைக்காலம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மீன்பிடி தடைக்காலம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 15லேருந்து தொடங்குது. மேற்கு மாநிலங்களாக இருக்கக்கூடிய நம்ம கன்னியாகுமரியிலேருந்து குஜராத் வரைக்கும் இருக்கக்கூடிய மாநிலங்கள் வந்து ஜூன் ஜூலை மாதங்களில் வந்து அந்த மீன்பிடி தடைக்காலம் கொண்டு வராங்க. மீன்பிடி தடைக்காலம் கொண்டு வர அந்த நாட்கள்லேயே அறிவியல் ரீதியாக சரியா அப்படின்றது மீனவர் தரப்புலேருந்து தொடர்ந்து வைக்கப்பட்டு வருது. ஏன்னா நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மீன்பிடி தடைக்காலம் நடக்கக்கூடிய காலம்ன்றது முழுக்க முழுக்க கோடை காலம். இந்த கோடை காலத்தில் வந்து இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மீன்கள் வந்து எவ்வளவு மீன் இனங்கள் இருக்குது, அதில் எந்தெந்த வகையான மீன் இனங்கள் வந்து இனப்பெருக்கம் செய்யறதுக்கான காலம் இது அப்படின்றதையும் ஆய்வுக்கு உட்படுத்தணும். அதே போல் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மழைக்காலங்கள்லையும் மீன்கள் வந்து இனப்பெருக்கம் செய்யறதுக்கான சூழல் இருக்குது. அந்த காலங்களில் வந்து இதே போல் நம்ம கடற்கரை பகுதிகளில் நாம் பயன்படுத்தக்கூடிய பல்வேறு வகையான மீன் இனங்களில் எந்தெந்த இனங்கள் வந்து மீன் இனப்பெருக்க காலம் என்றதை வந்து இந்த மீன்கள் சம்பந்தமாக ஆய்வு செய்யக்கூடிய மத்திய ஆய்வு நிறுவனங்கள் வந்து இது போன்ற தகவல்களை வந்து பொதுவாக வெளியில் வந்து வைக்கணும் அப்படின்றது நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ கேரளாவிலேருந்து குஜராத் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு முழுக்க முழுக்க ஜூன்ன்றது அங்கே முழுக்க மழைக்காலம். அவங்களுக்கு அந்த மழைக்காலத்தில் கரெக்டாக அந்த மீன்பிடி தடைக்காலம் தொடங்குறதுன்றது ஒரு சரியான விஷயம் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்க. அதே போல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த சீசனில் தான் இந்த மீன்பிடி தடைக்காலம் இருந்தால் முழுமையாக இந்த பயன் கிடைக்கும் என்ற ஒரு கருத்து இருக்குது. ஆனாலும் தமிழகத்திலிருந்து மேற்கு வங்கம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஏப்ரல் 15லேருந்து ஜூன் 31 வரைக்கும் இங்கே இதுக்கான காலமாக இருக்குது. இந்த அரசு, மத்திய அரசு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த தடை காலம்ன்றது மீனவரோட நலனுக்காகவும் மீன் இனப்பெருக்கம் செய்யறதுனால இந்த தடை முடிஞ்சு மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க போச்சுன்னா முழுமையாக மீனவர்கள் அதை வந்து அந்த பயன் வந்து அவங்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2001 தொடங்கி இன்னைக்கு 2025 இருக்கோம். இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் 45 நாள் மீன்பிடி தடை இருந்தது. இன்னைக்கு 61 நாட்களாக வந்து உயர்ந்து இருக்கு. ஆனால் இந்த தடை காலத்தை வந்து பயன்படுத்தின மீனவர்களுக்கு இது முழுமையாக போய் சேர்ந்துதா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக அதையும் நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தணும். மீனவர்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து ஒரு சில விஷயங்களை வந்து இந்த 25 ஆண்டு காலமாக இந்த கோரிக்கையை நம்ம வச்சுக்கின்னு வரோம். அதில் ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் தமிழகத்தில் கடலும் ஆறும் சேரக்கூடிய அந்த பகுதிகளிலும் சரி, கடற்கரை ஓரங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு ரசாயன தொழிற்சாலைகளாக இருக்கலாம், இல்லைன்னா உர தொழிற்சாலைகள், இன்னும் பல்வேறு கச்சா எண்ணெய்களை கையாளக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள் வந்து தொழில் நிறுவனங்கள் வந்து அமைச்சிருக்கு. ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா கடலில் அந்த கழிவுகள் வந்து கலந்துக்கிட்டு இருக்குது. குறைஞ்சபட்சம் அவங்கள கேட்டோம்னா நம்ம முழுக்க முழுக்க இதை சுத்திகரிப்பு செஞ்சு தான் நாங்கள் வந்து கலக்க விடுறோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனாலும் இந்த மீன் இனப்பெருக்க காலம்ன்றது ரொம்ப முக்கியமானது. இது இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடங்கள் என்றது ரொம்ப ரொம்ப நுட்பமான கடலும் ஆறும் சேரக்கூடிய அந்த முகத்துவாரங்களோட பங்குன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஓரங்களில் இது போன்ற தொழிற்சாலை கழிவுகள் வந்து அறவே கலக்கிறதுனால கடல்ல இருந்து வரக்கூடிய அந்த மீன்கள் வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிறதுக்கான சூழல் வந்து அங்கே சரியாக அமையறது இல்லை. இந்த கழிவுகளை நச்சு கழிவுகளால் வந்து அறவே இதுவாகிறது இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்குது. அதே போல் குறைஞ்சபட்சம் ஆண்டு முழுவதும் நீங்கள் கடலில் கழிவுகளை கலக்க விடும் போது இந்த மீன்பிடி தடைக்காலம் அறிவிக்கக்கூடிய இந்த 61 நாட்கள் வந்து கடலும் ஆறும் சேரக்கூடிய அந்த முகத்துவாரங்களை ஒட்டி இல்லை முகத்துவாரங்களில் வந்து கழிவுகளை கலக்கக்கூடிய இந்த பல்வேறு கம்பெனிகளோட கழிவுகளையும் இந்த 61 நாட்கள் வந்து கடலில் கலக்காமல் இருக்கிறதுக்காக அரசு முன் நடவடிக்கை எடுக்கணும்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அதில் துளியும் நடவடிக்கை எடுக்கலைன்றது ஒரு மிகப்பெரிய வருத்தம். ஏன்னா முழுமையாக மீனவர்கள் இந்த 61 நாட்கள் வந்து தன்னோட தொழிலையும் தங்களோட முதலீடுகளையும் விட்டுட்டு மீன் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய காலத்தை வந்து அவங்க காத்திருந்து மறுபடியும் மீன்பிடி தொழிலுக்கு போகிறதுக்கான சூழல் வந்து வெறும் மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க போகாமல் இருக்கிறதுனால இது நிறைவு பெறுமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் நிறைவு பெறாது. அதுக்கு அரசு செய்ய வேண்டிய வேலையில் வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பணிகள் என்றது இந்த கழிவுகள் கலக்கக்கூடியதை இந்த 61 நாட்கள் வந்து தடுக்க வேண்டிய தலையாய பணி அரசுக்கு இருக்குது. இது வரைக்கும் பண்ணலைன்றது ஒரு விஷயம். இன்னொன்று, கடலும் ஆறும் சேரக்கூடிய முகத்துவாரங்கள் தமிழகத்தில் பல்வேறு முகத்துவாரங்கள் இருக்குது. இதை வந்து முழுமையாக தூர்வாரி கடல் நீரும் ஆற்று நீரும் வந்து சேரக்கூடிய 24 மணி நேரம் சேரக்கூடிய வகையில் அந்த முகத்துவாரங்களை திறந்து வைக்கணும் என்ற கோரிக்கையும் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணூர் முகத்துவாரம் வந்து முழுமையாக திறந்து வச்சிருக்கு. அதே போல் சென்னையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கூவம் முகத்துவாரம் திறந்து வச்சிருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கக்கூடிய அடையாறு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அதுக்கான பணிகள் வந்து தொடங்கவே இல்லை. அந்த பக்கம் கொசஸ்தலை ஆறு, அதுக்கப்புறம் இதே போல் இந்த பக்கம் தமிழகத்தோட பல்வேறு மாவட்டங்களில் இந்த கடலும் ஆறு சேரக்கூடிய அந்த முகத்துவாரங்கள் வந்து 24 மணி நேரமும் திறந்து கடல் நீரும் ஆற்று நீரும் கலக்கக்கூடிய வகையில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் இல்லை என்ற ஒரு உண்மையையும் நம்ம அரசோட கவனத்துக்கு கொண்டு போக வேண்டிய இருக்குது. ஏன்னா பல்வேறு மீன் இனங்கள் வந்து கடலில் மட்டும் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிறது இல்லை. அவங்க வந்து இந்த கடலும் ஆறும் சேரக்கூடிய அந்த முகத்துவாரங்களில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சேத்து பகுதிகளில் வந்து முட்டையிடுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இங்கே முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சிட்டு மறுபடியும் அந்த கடல் நீர் வந்து மறுபடியும் அந்த வெள்ளம் பெருக்கு வரும்போது நேரடியாக கடலுக்கு போகிறதுன்றது இயல்பான ஒரு விஷயம். ஆனால் இந்த கோடை காலத்தில் பல நேரங்களில் கடலும் ஆறும் சேரக்கூடிய முகத்துவாரங்கள்லாம் அடைஞ்சு போய் தான் இருக்கும். ஏன்னா நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களோட பார்வை எப்படி இருக்குன்னா, அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மழை காலங்களில் மட்டும் எங்கே தமிழகத்தோட பல்வேறு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய அந்த வெள்ள நீரும் மழை நீரும் உடனடியாக கடலுக்கு போய் சேர்றதுக்காக மட்டுமே இன்றைக்கி முகத்துவாரங்களை திறந்து வைக்கணும்னு நினைக்கக்கூடிய வகையில் தான் இன்றைக்கி அரசு வந்து இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி கடலோட சூழலையும் கடலில் இருக்கக்கூடிய உயிரினங்களில் பெருக்கிறதுக்கான பங்கு இந்த முகத்துவாரங்களில் இருக்குது. அதனால் இதையும் அரசு கவனத்தில் கொண்டு வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முகத்துவாரங்களையும் 24 மணி நேரம் திறந்து வச்சு கடல் நீரும் ஆற்று நீரும் சேரக்கூடிய வகையில் செஞ்சால் மட்டும்தான் இந்த மீன்பிடி தடைக்காலத்தோட முழுமையான பலன் வந்து மீனவர்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு முக்கியமான விஷயத்தையும் நம்ம அரசுக்கிட்ட தெரிவிச்சுக்கிறோம்.
மீன்பிடி தடை காலம் 61 நாள். மத்திய அரசு இந்தியா முழு உள்ள அனைத்து மீனவ மாநிலத்திலும் இந்த தடைக்காலம் பயன்படுத்தப்படுது. குறிப்பாக தமிழ்நாடு பொறுத்தவரை தடைக்காலம் பெரிய போட்டுகள் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கக்கூடாது என்ற விஷயத்தை 2001 தொடங்கி இன்று வரை கடைபிடிக்கப்படுகிறது. மத்திய அரசு வழிகாட்டுப்படி மீனவர்கள் தன் பங்குக்கு இந்த தடை காலத்தை முழுமையாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் மத்திய அரசும் மாநில அரசும் மீனவர்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகள், உதவிகள் எதுவுமே இல்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தடை காலத்தில் மீனவர்கள் இந்த போட்டை கரையை கொண்டு வந்து வைத்து சரி செய்யவும் அதுக்கான தேவையான உதவிகள் பார்த்தீங்கன்னா எந்த வழிகாட்டும் இல்லை. அது இல்லாமல் அவர்கள் கொடுக்குற நிவாரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் 8000, அது தேர்தல் வாக்குறுதி சொன்னதை கொடுத்தாங்க. அந்த 8000 போதுமானது. ஒரு நாளைக்கு 130 ரூபா, 110 ரூபா என்ற கணக்கு அடிப்படையில் இன்று வந்து அரசு கொடுக்குது. குறிப்பாக இன்னைக்கு விலைவாசி எந்த வகையில் உயர்ந்து இருப்பது தெரியும். ஏன்னா ஆண்டுக்கு ஆண்டு இங்கே விலைவாசி கடுமையாக உயர்ந்து இருப்பதும் மீனவர் நிலைமை மோசமாக இருப்பதும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் டீசல் விலை உயர்ந்திருக்கு. டீசல் வந்து நீங்கள் சொன்ன வாக்குறுதியை உற்பத்தி விலைக்கு கொடுக்க கேட்குறோம், அது இன்று வரை கொடுக்கறது இல்லை. ஆனால் இன்றைக்கி மீனவர்கள் வந்து இன்றைக்கி ஜூன் மாதத்தில் பள்ளிகள் சேர்க்கிற காலகட்டம். அவர்கள் பிள்ளைகளை பள்ளிகள் சேர்க்கவும் இல்லை படிக்கிறதுக்கான ஃபீஸ் கட்டுறதுக்கான காலகட்டம் இருப்பதால் மக்களுக்கு மீனவருக்கு குறிப்பாக பணம் வேணும். மீன் இந்த காலம்தான் உற்பத்தி ஆகுதா என்பதை நீங்கள் முழுமையாக ஆராய்ச்சி பண்ண என்பதுதான் எங்கள் கேள்விக்குறி. ஏன்னா இது ஆராய்ச்சி, ஏன்னா சில ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மீன்கள் உற்பத்தி ஆகும். இந்த காலகட்டத்தில் என்ன மீன் உற்பத்தி ஆகும், என்ன மீன் உற்பத்தி ஆகுது என்பதை ஒரு தெளிவுபடுத்த வேண்டும். அது மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி தெளிவுபடுத்தவில்லை. மீனவர்கள் பாதுகாக்க கடலில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு கப்பல்கள் இந்த காலகட்டத்தில் வந்து மீன் பிடிக்கவும், கடலை வந்து கழிவு கொட்டுவதும், கடல் ஆறு வழியாக கழிவு தண்ணிகள் கடலில் கொட்டுவதும் எந்த வகையிலும் முன்னெச்சரிக்கை இல்லை. ஏன்னா நீ கடல் நீர் உப்பு நீர் இருக்குது, அதுவே கடலில் வந்து அந்த மீன் வளர்ப்புக்கு மீன் வளர்ச்சிக்கு ஒரு எதிர்ப்பு தான். அப்போ கடல் அழிவுக்கான எல்லா திட்டத்தையும் கடலை கொண்டு வர்றீங்க, கடலில் உருவாக்குறீங்க. ஆனால் மீனவர் மட்டும் மீன் பிடிக்கிறது என்பது உங்களுக்கு பாதிப்பு வரும், மீன் உற்பத்தி ஆகுது என்பது கேள்விக்குறியாகுது. இந்த நல்ல எண்ணம் அரசுக்கு இருந்தால் அது என்னென்ன பாதிப்பு இந்த மீன் உற்பத்தி ஆகுறதுக்கு மீன் பிடிக்கிறது மட்டும் இல்லை, அரசால் திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் வந்து பாதிக்கக்கூடிய திட்டங்கள் என்னென்ன செயல்பாடு என்பதை கவனம் செலுத்தணும். எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, இந்த காலகட்டத்தில் மத்திய அரசு வந்து பல புதிய திட்டங்களை கடல் ஆராய்ச்சி செய்து அது மீனவருக்கு எதிரான திட்டத்தை கொண்டு வருவாங்க என்பது எங்களுக்கு சந்தேகமாகவே இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் மீனவர்கள் மீன் பிடிக்க போகாத காலகட்டத்தில் கடல் சமமாக இருக்கும்போது நீங்கள் புது புது திட்டங்களை கடலில் கொண்டு வர்றதுக்காக உருவாக்கிறது. குறிப்பாக கடல் வந்து தன்மை வந்து நீங்கள் பெட்ரோல் எடுக்கவோ சில இது திட்டங்களை கொண்டு வரதுக்கான ஆராய்ச்சியை பண்ணுறதுக்கான சூழ்நிலை அமையும் என்பதும் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. இது ஒரு காரணத்துக்காக தான் நீங்கள் வந்து மீன்பிடி தடை காலத்தை கொண்டு வரீங்க என்பதும் இது பாதுகாப்பு இல்லை என்பது எங்களுக்கு கேள்வியாக இருக்குது. அரசு வந்து இதெல்லாம் தெளிவுபடுத்த வேண்டும். ஏன்னா மீனவர்களுக்கு வாழ்வதில் முக்கியம், மீனவர் வாழ்வதற்காக மீன் உற்பத்தி ஆவது முக்கியம் என்ப அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இந்த 61 நாளை கடைப்பிடிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு எங்கள் கோரிக்கையை என்றுமே நீங்கள் கவனம் செலுத்துவதில்லை. குறிப்பாக ஆண்டுக்கு 2 முறையாவது ஒரு மாவட்ட ஆட்சியாளராக இருக்கட்டும், ஒரு அமைச்சராக இருக்கட்டும், ஒரு அரசாக இருக்கட்டும், நேரில் அணுகி உங்களுடைய குறை என்ன, உங்கள் பிரச்சனை என்ன, இயற்கையில் ஏற்பட பாதிப்பு என்ன, மீன் பிடிப்பதால் ஏற்பட பாதிப்பு என்ன, என்ன என்ற ஒரு கவலை எந்த வகையிலும் எங்கள் கருத்தை எப்பவுமே கேட்காம ஒரு திட்டத்தை கொண்டு வரீங்க, ஒரு செயல்படுத்துறீங்க. இன்னைக்கு வந்து இந்த 61 நாள் இந்த மீனவர்கள் அது சார்ந்த குடும்பங்கள் அவங்கள குறைஞ்சு பார்த்தீங்கன்னா இவங்க 10 லட்சம் மக்கள் இன்னைக்கு அதை நம்பி இருக்கிற மீனவர்கள், அவன் அடுத்த கட்ட வாழ்க்கை என்ன, அவன் தொழில் என்ன, அதை நம்பி இருக்கிற மீன் ஐஸ் போடுறவன், மீன் எடுத்து கொண்டு போகிறவன் எல்லாமே அதை நம்பி இருக்கிறான். அந்த அனைவருக்கும் சார்ந்த அந்த தொழிலுக்கு நீங்கள் என்ன செய்கிற உதவி என்ன, அது எதுவுமே நீ சிந்திக்கிறது இல்லை. ஆனால் நீ கொடுக்குற 8000 என்பது எந்த வகையிலும் எங்களுக்கு போதுமானது இல்லை. காரணம், எங்களுக்கு குறைஞ்சது ஒரு 500 ரூபாய் கொடுத்தாதான் மாதம் 15 ரூபா, மாதம் எங்களுக்கு மாதம் 15,000 ரூபா கொடுத்தீங்கன்னா ஓரளவு எங்களோட வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு தேவையை பூர்த்தி பண்ண இது பயன்படும். தமிழக அரசு சொல்கிறேன், தயவுசெய்து தமிழக அரசு மற்ற மாவட்டத்திலே மற்ற மாநிலம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். இப்போ கேரளா இருக்கட்டும், ஆந்திரா இருக்கட்டும், ஒவ்வொரு மாநிலம் பார்த்தீங்கன்னா மீனவர்களின் நலத்தையும் மீன் வளத்தையும் பெருக்கிறதுக்கான அங்கே கழிவுகள் வந்து முழுமையாக தடுக்கப்படும், பாதுகாக்கப்படும். மீனவர் கோரிக்கையை ஏற்கப்படும், மீனவர்களோடு உட்கார்ந்து பேசி பிரச்சனை தீர்க்கப்படும். ஆனால் இங்கே தமிழக அரசு எந்த வகையிலும் வந்து மீனவர் கோரிக்கையை கேட்கறதே இல்லை, மீனவர் கோரிக்கை காது கொடுத்து பேசுறதே இல்லை. இது போன்ற விஷயத்தை நீங்கள் உள்வாங்கிட்டு மக்களிடையே நேரடியாக அணுகி மீனவர் குறை தீர்க்கிறதுல ஒரு வழியை ஏற்படுத்த வேண்டும் என்பதை இவ்வாயில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மீன் வளம் என்னும்போது ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு ஆறுகள் ஏரிகள் வழியாக கடலில் கலக்கக்கூடிய அந்த நீராக இருக்கட்டும், இல்லைன்னா பல்வேறு அணைகள் திறந்து கடற்கரையை நோக்கி வரக்கூடிய இந்த மாதிரியான நீர்களாக இருக்கட்டும், இந்த புயல் மழையில் வரக்கூடிய எந்த நீராக இருந்தாலும் சரி, இப்போ விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு அணைகளில் திறக்கக்கூடிய நீர்கள் வந்து கடைமடைக்கு வரணும் அப்படின்ற ஒரு இது கோரிக்கை வைக்கிறத நம்ம எல்லாரும் பார்ப்போம். வெறும் விவசாயிகள் எதிர்பார்க்கறத போல அங்கேருந்து வரக்கூடிய நீர் கடைமடையை மட்டும் வந்து அடையக்கூடாது, அதையும் தாண்டி கடலை நோக்கி வரணுன்றது தான் மீனவர்களோட கோரிக்கை. இது வந்து ஏதோ நம்ம அந்த நீரை எடுத்து நம்ம ஏதோ வியாபாரம் பண்ணுறதுக்கு கேட்கல. உண்மையிலே எந்த இடத்துல தொடங்கினாலும் சரி, அது முடிவு வந்து கடலை நோக்கி வரணும். கடலில் கலந்தாதான் மறுபடியும் அது மழைக்கான வாய்ப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடலோட அந்த உயிர் சூழல் வந்து மறுபடியும் அது புதுப்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து அந்த கடல் நீரில், அந்த மழை நீரில் வந்து இருக்குன்றதை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அரசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகளுக்கு நலன் செய்கிறோம், ஏற்கனவே பல்வேறு இடங்கள்ல மணலை அள்ளிட்டீங்க, நிலத்தடி நீரை கண்ணா பின்னான்னு வியாபாரம் ஆக்கிட்டீங்க. இன்னைக்கு ஒன்றுமே இல்லாத இந்த சூழல்ல நிறைய இடங்கள்ல தடுப்பணை கட்டணும்னு வரீங்க. ஆனால் இது போன்ற தடுப்பணைகள் கட்டும்போது நிச்சயமாக அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மீனவர்களோட கருத்தையும் கேட்கணுன்றதை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உங்களால் தடுக்கப்படக்கூடிய அந்த அணை நீர் அந்த இடத்துலயே நின்று போச்சுன்னா கடலை நோக்கி வரலன்னா நிச்சயமாக இந்த உயிர் சூழலுக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி ஏற்படும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம அரசோட கவனத்துக்கு கொண்டு போகிறோம். அணை போட்டு தடுக்கணும், அணையோட உயரத்தை இன்னும் அதிகமாக்கணும், அதனால கடல்ல ஒரு சொட்டு தண்ணி கூட வரக்கூடாதுன்னு அந்த எந்த விதமான புரிதலும் இல்லாமல் தமிழகத்தில் பல தலைவர்கள் வந்து கடல்ல வீணா போகுது, கடல்ல வந்து மழை நீர் வந்து கலக்காம தடுக்கணும் என்ற ஒரு தவறான முன்னுதாரணங்களை தொடர்ந்து சொல்லிக்கின்னு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம், கடல்ல போயிட்டு இந்த மழை நீர் வந்து கலக்கும் போது மட்டும்தான் மீண்டும் மழை நீர் வந்து உருவறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது இல்லாமல் கடல்ல இருக்கக்கூடிய பல்வேறு உயிரினங்களோட வாழ்வும் இந்த கடல் நீர்ல, இந்த மழை நீர்ல இருக்குன்றதை நம்ம இந்த நேரத்தில் அரசுக்கு சொல்லியிருக்கிறோம். அதே போல தடை காலத்துல மீனவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்னது போலதான், அதாவது இந்த தடைக்காலம் முடிகிற சூழல் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒவ்வொரு பள்ளியிலையும் மீனவர் எல்லா குழந்தைகளும் பள்ளிக்கூடத்துக்கான ஃபீஸ் கட்ட வேண்டிய சூழல் வந்து இந்த மாதங்களில் தான் வரும். பரீட்சை முடிஞ்ச உடனே அது அவகாசமே கொடுக்காம பார்த்தீங்கன்னா ஜூன் மாதமே ஒவ்வொரு அடுத்த ஆண்டுக்கான கட்டணத்தை கட்ட சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் தமிழகத்தில் இந்த தடை காலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொழிலாளர்களும் சரி, இல்லை விசைப்படகு உரிமையாளர்களும் சரி, தங்களோட குழந்தைங்களுக்கான ஃபீஸை கூட கட்ட முடியாத ஒரு சூழல் இருக்குன்றதை நம்ம அரசுக்கு வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். பள்ளிக்கூடம் சேர்ந்ததுக்கு அப்புறம்லாம் ஃபீஸு கிடையாது. இப்போல்லாம் முன்கூட்டியே வாங்குறது தான் பள்ளிக்கூடங்களோட பழக்கம். ஆனால் இந்த மாதிரியான நேரங்களில் இந்த தடையை போகிறதுனால ரொம்ப ரொம்ப சிரமத்துக்கு மீனவர்கள் ஆளாகிறாங்க. அதனால இந்த தடைன்றது மீன் வளத்தை பெருக்கிறதுன்றது மீனவர்களோட நலன் மட்டும் இல்லை, அவங்க பிடிக்கக்கூடிய மீன்களை வந்து நம்ம ஏற்றுமதி செய்யறது மூலமாக இந்த நாட்டோட நலன் இருக்குது. பிடிக்கக்கூடிய மீன்களை உள்ளூரில் சத்துள்ள உணவுப் பொருளை கொடுக்கறதுனால அந்த மக்களோட நலன் இருக்குது. இதையெல்லாம் அரசு கவனத்தில் வச்சு விசைப்படகுகள் வந்து இந்த சீசனில் தங்களோட படகுகளை பழுது பார்க்கறதுக்கும் அதை வந்து சீரமைக்கிறதுக்கும் தயவு செய்து ஒவ்வொரு விசைப்படகுகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட நிதியை வந்து அரசு வந்து முன் வந்து தரணும் அப்படின்றத நம்ம தொடர்ந்து சொல்கிறோம். இது போன்ற எந்த கோரிக்கைகளையும் அரசு கவனத்தில் செலுத்தாமல் தேர்தல் வாக்குறுதி மாதிரி தடைக்காலமாக உங்களுக்கு இந்த நாங்கள் வந்து 5000 கொடுப்போம், 5500 கொடுப்போம், 600 கொடுப்போம், இப்போ வந்து இப்போ 8000 கொடுக்குறோன்ட்டு நீங்கள் இது பெருமைக்கான விஷயம் இல்லை. மீனவரோட 2 மாத வாழ்வாதாரத்தை அதுக்கான விஷயம். யாரோ ஒரு குடும்பத்துக்கு வெறும் இந்த 8000 கொடுத்துட்டு 2 மாதம் நீங்கள் உங்களோட குடும்பத்தை நடத்துங்கன்னு உங்களால் சொல்லக்கூடிய தைரியமும் இதுவும் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் இருக்காது. ஆனால் மீனவர்கள் மேலே ரொம்ப ரொம்ப தைரியமாக 2 மாதத்துக்கு உங்களுக்கு 8000 ரூபாய் தான் கொடுக்க முடியும்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதனால் தயவு செய்து இந்த மீன்பிடி தடைக்கால நிவாரணத்தை வந்து மாதம் 15,000 ரூபாய், இப்போ வந்து ஏப்ரல் மாதம் தடைக்காலம் தொடங்குதுன்னா மே மாதம் வந்து 15,000மும் ஜூன் மாதம் 15,000மும் கொடுக்கணுன்றதையும் இந்த நேரத்தில் நம்ம கோரிக்கையை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.